Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில கர்த்தர் உங்களோடு கூட பேசி, கர்த்தர் உங்களை பலப்படுத்தி, கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். இந்த நாளில் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். எரேமியாவின் புத்தகம் பதினேழாவது அதிகாரம் ஏழாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர்மேல் நம்பிக்கைவைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாகக்கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தர்மேல் நம்பிக்கைவைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாகக்கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. யார் மேல் நம்பிக்கை வச்சிருக்கிறீங்க? யாரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிறீங்க? பிரியமானவர்களே, மனுஷனை நம்பிடாதீங்க, ஆஹ் கந்துக்காரனை நம்பிடாதீங்க, வட்டிக்காரனை நம்பிடாதீங்க, ஃபைனான்ஸ்காரனை நம்பிடாதீங்க, பேங்கை நம்பிடாதீங்க. பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் இருக்க எதையுமே நம்பாதீங்க. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைங்க. கர்த்தரை உங்கள் நம்பிக்கையாக கொள்ளுங்க. நீங்க பாக்கியமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ கர்த்தர் உதவி செய்வார். அவரை நம்புங்க. இஸ்ரவேலே, கர்த்தரை நம்பு, அப்பொழுது சித்தி பெறுவாய் என்று வசனம் சொல்லுகிறது. கர்த்தரை நம்புங்க. தீர்க்கதரிசிகளை நம்புங்கள், அப்பொழுது சித்தி பெறுவீர்கள் என்று வசனம் சொல்லுது. கர்த்தரை நம்புங்க. கர்த்தர் உங்களை நிச்சயமா ஆசீர்வதிப்பார். கர்த்தரை நம்புங்க. பெரிய காரியத்தை ஆண்டவர் உங்க வாழ்க்கையில செய்வார். அதனால கர்த்தருடைய பாதத்தில் அவரை நம்புவோம், அவர் மேல் நம்பிக்கை வைப்போம், அவருடைய சமூகத்தை தேடி அவருடைய பாதத்துல காத்திருப்போம். பெரிய காரியத்தை கர்த்தர் நமக்கு செய்வார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக ஸ்தோத்திரம். உம்மை நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே, உம்மை நாங்கள் தேடுகிறோம் ஆண்டவரே, உங்க பாதத்தில் நாங்கள் அமர்ந்திருக்கிறோம் ஆண்டவரே. எங்க வாழ்க்கையில பெரிய காரியத்தை கர்த்தர் நீங்க செய்யுங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. ரகாலாமாதா தியாந்தலா. எஸ், கர்த்தரை நம்புகிறோனோ சீயோன் பர்வதத்தை போல் அசையாமல் இருப்பான் என்று சொன்னீங்களே. தகப்பன், நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து நீங்க நடத்துங்க. Thank you. ஹல்லேலூயா. நீ என்னை நம்பி இருக்கிறபடியா நீ வெட்கம் அடைந்து போவதில்லை. கர்த்தர் உன்னை வெட்கப்படாமல் உன்னை நடத்துவார். சந்தரபலதியா. உன் நம்பிக்கை ஒரு நாள் வீண் போகாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். Thank you Holy Spirit. அப்படியே கர்த்தர் செய்யுங்க. உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து பிளஸ் பண்ணுங்க. தாழ்த்துகிறோம், உடைய கரத்தில் ஒப்பு கொடுங்க. ஆசீர்வதி, பெரிய காரியங்களை செய்யும், மூடி மறை. கன மகிமை உமக்கே செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தரை நம்புங்க, பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். ஆமென்.